அல்லாஹ் கூறியதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய அடியான் நான் அவன் மீது கடமையாக்கிய ஃபர்லான வணக்க வழிபாடுகளை சரியாக செய்வதை விட வேறு அவனுக்கு ஒரு வழி இல்லை, அவன் என்னுடைய அன்பை என்னுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு. எனக்கு அவன் க்ளோஸா வர வேண்டும் என்றால் மா தகர்ரப இலைய அப்துன் அஃதல மிம்ம அஃப்தரல்து அலைஹி, என்னிடத்தில் அவன் நெருங்குவதற்கு நான் அவன் மீது கடமையாக்கிய ஃபர்லான அந்த வணக்க வழிபாடுகளை செய்வதை விட ஒரு சிறப்பான ஒரு அமல் இல்லை. பிறகு வலா யஸாலு யதகர்ரபு இலைய பின்னவாஃபில், நஃபில்களை செய்து செய்து அவன் எனக்கு நெருக்கமாகிக் கொண்டே வருகிறான். என்ன புரிகிறோம்? நாம் எவ்வளவு இபாதத்துகளை அதிகப்படுத்துகிறோமோ சொல்லுங்க, அவ்வளவு அல்லாஹ்விற்கு நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம். எவ்வளவு இபாதத்துகளை குறைக்கிறோமோ அவ்வளவு அல்லாஹ்வை விட்டு தூரமாகிக் கொண்டே செல்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானா. நாம் இபாதத்துகளை அதிகப்படுத்த அதிகப்படுத்த ஒவ்வொரு நாளும் ஃபர்துகளை அதிகப்படுத்த முடியாது, ஃபர்துகளை சரியாக செய்வது. புரியுதா இல்லையா? நாலு ரக்காத்து ஆறு ரக்காத்தாக்க முடியுமா? முடியாது. ரெண்டு ரக்காத்து நாலு ரக்காத்தாக்க முடியுமா? முடியாது. ஃபர்துகளை இகாமத்து ஸலவாத், அதற்கு பேர் தான். அதனுடைய ருக்குனுகளை ஃபர்துகளை வாஜிபுகளை பேணி சரியாக செய்வது, ஆர்வத்தோடு செய்வது. கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் வகூமு லில்லாஹி கானிதீன். பணிந்து பயத்தோடு, யதுஊனனா ரகபம் வ ரஹபா, ஆசையோடு ஆதரவோடு பயத்தோடு அப்படி நிற்கும் பொழுதே அல்லாஹ் அக்பர், என்னுடைய ரப்பு, என்னுடைய அரசனுக்கு முன்னால் நான் நிற்கிறேன், என்னுடைய முன்இம் எனக்கு உபகாரம் செய்த அந்த ரப்புக்கு முன்னால், அந்த ரஹ்மான், அந்த பேர் அருளாளனுக்கு முன்னால் நான் நிற்கிறேன். அல்லாஹ் அக்பர், எனக்கு ஒரு பாக்கியம் கொடுத்தானே. ஒவ்வொரு தொழுகை குனியும் போது, எந்திரிக்கும் போது, சுஜூது செய்யும் போது அவ்வளவு மகிழ்ச்சி. அல்லாஹ் அக்பர். ஒரு கோடி இல்லை, ஒரு நூறு கோடியை ஒருத்தன் கொண்டு வந்து கொடுக்குறான், ஒரு மனுஷனுக்கு சந்தோஷமா இருக்கு. ரெண்டரை காத்து தொழுகிறான், சந்தோஷமா இல்லைன்னா மூமினாங்கிறதுல மறுபரிசீலனை பண்ணிக்க வேண்டியதுதான். எப்படி புரியல உங்களுக்கு? காசு கிடைக்குது நிறைய, சந்தோஷம் வருது. ரெண்டரை காத்து தொழுதான், சந்தோஷம் வரல. ஸோ சம்திங் is there. என்ன ப்ராப்ளம்? நான் சொல்ல இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இரண்டு ரக்காத்து தொழுகை, சுபுஹுடைய தொழுகை, காலையில் நீங்கள் தொழக்கூடிய இரண்டு ரக்காத்து தொழுகை உலகம் உலகத்தை விட சிறந்தது என்று சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? உலகம் உலகத்தை விட சிறந்தது என்று சொன்னார்கள். நினைச்சு பாருங்க, சும்மாவா இருக்கு? காலையில் நீங்கள் மஸ்ஜிதிற்கு சென்று குர்ஆனுடைய ஒரு வசனத்தை கற்றுக்கொள்வது கொழுத்த உயர்ந்த திமில்களுடைய சிவந்த ஒட்டக ஒட்டகம் உங்களுக்கு சொந்தமாக கிடைப்பதை விட சிறந்ததுன்னா, அப்படிப்பட்ட ஒட்டகம் குறைஞ்சது ஒரு ஐம்பதனாயிரம் தீனார் இருக்கும். எவ்வளவு? ஐம்பதனாயிரம் தீனார், ஐம்பதனாயிரம் திருகம் இருக்கும் குறைஞ்சது. அந்த மாதிரி ஒட்டகம் சாதாரணமாக கணக்கு போடுங்க, பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆச்சு கணக்கில்? சூரப்புலி யாரும் இருக்காங்களா? ஐம்பதனாயிரம் பெருக்கள் பதினஞ்சு எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட ஏழு எட்டு லட்சம் ஆச்சு. நாற்பது லட்சமா? என்ன கணக்கு சொல்றீங்க? ஐஏழு முப்பத்தஞ்சு என்ன, அப்புறம் இந்த பக்கம் ஒரு பத்து இருக்கு, சரியா? சுப்ஹானல்லாஹ், ஒரு ஹதி ஒரு ஆயத்தை கற்றுக்கொள்வது இவ்வளவு பெரிய செல்வத்தை விட சிறந்ததுன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு இது கிடைச்சா சந்தோஷமா இருக்கு. எப்படி இன்றைக்கு வரைக்கும் குர்ஆன் ஓத தெரியாம உளறிட்டு இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? எப்படி குர்ஆன் ஓத தெரியாம சொல்றேன்னு கோச்சு கூடாது. ரொம்ப பேர் குர்ஆன் ஓதுறதை பார்த்தா இந்த தமிழ்ல எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி, ஏன்னா ஹாவும் வித்தியாசம் இருக்காது, ஹாவும் வித்தியாசம் இருக்காது, சாதுக்கும் சீனுக்கும் வித்தியாசம் இருக்காது, தாதுக்கும் லாவுக்கும் வித்தியாசம் இருக்காது, ஐனுக்கும் ஹைனுக்கும் வித்தியாசம் இருக்காது, காஃபுக்கும் காஃபுக்கும் வித்தியாசம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. கடா முட்டான்னு போய்கிட்டே இருக்கும். என்னடா அது, ஏதோ தௌராத்தை ஓதுறாரோ, ஏதோ இஞ்சில் சுரியானி பாசையில ஏதாச்சும் ஓதுறாரோ. ஏன் நேரம் இல்லைங்க, நேரம் இல்லைங்க. அல்லாஹ் பாதுகாக்க. சகோதரர்களே, விஷயத்துக்கு வாங்க. இப்ப அந்த இபாதத் இப்ப பாருங்க, ஒரு ஒரு விஷயமா பார்ப்போம். ஒன்று, அல்லாஹ் என்னுடைய ரப்பு என்னோடு இருக்க வேண்டுமா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முதலாவதாக நம்முடைய ஈமான், உள்ளத்தில் இருக்க ஈமான், இந்த ஈமானை முதல்ல சரி பண்ணணும். ஈமானுடைய அவுசாஃபுகள், ஈமானுடைய குணங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குணங்களிலே கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், வ அன்னல்லாஹ மஅல் முஃமினீன். அல்லாஹ் யாரோடு இருப்பான்? மூமின்களோடு இருக்கின்றான். அல்லாஹு தஆலா முஃமின்களோடு இருக்கின்றான். அல்லாஹு அக்பர். அப்ப நம்மளை எப்படி நம்ம மூமின்னு கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க? நம்மை நாம் எப்படி மூமின்னு கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் வேணும்ல. ஜுபா போட்டா மூமினா இல்லாமா?
ஜுபா போட்டா மூமினா இல்லாம சொல்லுங்க பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சர்ரத்க ஹஸனதுக வஸாஅத்க சய்யிஅத்துக ஃபஅன்த முஃமின். அல்லாஹ் அக்பர். உன்னுடைய நன்மை உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தால், உன்னுடைய பாவம் உனக்கு கவலையை கொடுத்தால் நீ முஃமின். எப்படி சொன்னார்கள்? தொழுதோன்னு மனசு ராஹத்தா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு இருக்கு, அதுல கூட எப்பா தொழுது முடிச்சுட்டப்பா, எப்பா கடமை முடிஞ்சிருச்சுப்பா, ராகத்தா இருக்குப்பா. இது இல்ல, நம்ம அப்படி விளங்கி வச்சிருக்கோம். எப்படி முடிச்சா போதுப்பா, கடமை முடிச்சு விடு. தமிழ்ல சொல்லுவாங்களே, சட்டி சுட்டதாடா கை முட்டதாடாங்கிறது. பா முடிச்சாப்பா, முடிச்சாச்சு அப்பா, ஓடு, எப்படி ஓடு, வேகமா ஓடு. அது இல்ல, தொழுகையில் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை உணர்வது. எப்படி? ரெண்டு இருக்கு. நம்ம உணர்ற சந்தோஷம்னா, பா முடிஞ்சுப்பா நோன்பு, அல்லாஹ். எப்படி எப்படி நோன்பு முடிஞ்சிச்சுப்பா, அப்பா நிம்மதியா இருக்குப்பா. எப்படி நம்மளை விட்டு போனதில்லை. தொழுக முடிஞ்சிருச்சுப்பா, அப்பா நிம்மதியா வெளியில வந்து நிற்பான், ஆ முடிஞ்சிருச்சுப்பா, இமாம் இன்னைக்கு சீக்கிரமா முடிச்சிட்டாருப்பா. என்ன இது நம்ம வேலை. அப்படியே அங்க போங்க சஹாபாக்கள்கிட்ட, அவர்களுக்கு தொழுகையில் இருப்பது மகிழ்ச்சியை கொடுத்தது, இபாதத்தில் இருப்பது மகிழ்ச்சியை கொடுத்தது. இபாதத்து முடிஞ்சிட்டா கவலைப்பட்டாங்க, முடிஞ்சிருச்சேன்னு சொல்லி. எப்படி டிஃபரெண்ட்டை பார்த்தீங்களா? ரமதான் முடிஞ்சிருச்சேன்னு கவலைப்பட்டாங்க, ரமதான் எப்ப வரும்னு ஆசைப்பட்டாங்க. நம்மளும் ஆசைப்படுவோம், கஞ்சி சாப்பிடலாம்ல. எப்படி ரமதானால ஞாபகம் வருது என்ன இருக்கு? கஞ்சி, கொட்ரா, வடை, சுபஹானல்லாஹ். ரமதான் பரக்கத்தா இருக்கும். ரமதான் எப்படி இருக்குமா? எப்படி இருக்கும்? என்ன பரக்கத்து? கஞ்சி, வடை, சஹரு தான் பரக்கத்து. சஹாபாக்கள்கிட்ட ரமதான் பரக்கத்தா இருந்துச்சு. எது? அமல், இபாதத், இரவு வணக்கம், தொழுக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உனது நன்மை உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தால், தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது இன்னும் ஓதணும், பத்தாது நான் ஓதுனது, எனக்கு மனப்பாடம் பண்ணதெல்லாம் நான் ஓதுவேன். இப்படி அப்புறம் ருக்குல இன்னும் தஸ்பீ செய்யணும், இன்னும் தஸ்பீ செய்யணும், சுஜூத் இன்னும் செய்யணும், இன்னும் செய்யணும். அப்படியே நாலு ரக்காயத்துல அல்லது ரெண்டு ரக்காயத்துல தொழுக முடிய முடிய, ஆஹா தொழுக முடிய போயிடுது, ஆஹா தொழுக முடிய போயிடுது. சலாம் கொடுக்கும்போது இன்னும் ரெண்டு ரக்காயத்தை எந்திரிச்சு தொழுகணும்.
ஃபஅன்த முஃமின், ஃபஅன்த முஃமின். உனது உனது நன்மை ஹசனாத் உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தால், அடுத்து உனது தீமை உனக்கு கவலையை கொடுத்தால். இங்க உல்டாவா இருக்கு. எப்படி எப்படி இருக்குங்க? பள்ளிக்கு வான்னு சொன்னா அப்படியே பிடிச்சி இழுக்க வேண்டியதானே. என்ன இந்த மூக்கு நாங்கள் குத்தும் போது காலை மாட்டை பிடிச்சி இழுக்கணும் பாருங்க. சும்மா வந்துருமா அது? சும்மா பிடிச்சி இழுக்கணும். ம் குர்பானிக்கு ஆட்டை இழுத்த மாதிரி எப்படி ம் பிடிச்சி இழுக்க வேண்டியிருக்கு. இதே வேற எங்கேயாவது பீச்சுக்கு போலாமா? ஆ போலாமே. எப்படி? வேற யாராவது அங்க ஆ போலாமே. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே. இல்லை இல்லை நல்லா போயிடுச்சு. எங்க போச்சுன்னா தெரியல. கால் வலின்னு சொன்னாங்களே. இல்லை இல்லை அது சரியா போயிடுச்சு, இப்போ பரவாயில்ல. தலைவலின்னு சொன்னாங்களே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையா. யார் சொன்னா? பள்ளிக்கு கூப்பிடுங்க, பயானுக்கு கூப்பிடுங்க, கல்வி கற்றுக்க உள்ள கூப்பிடுங்க. கொஞ்சம் நேத்து தலை வலிச்ச மாதிரி இருக்குது எனக்கு. எப்படி நேத்து தலை வலிச்ச மாதிரி இருக்குதா இன்னைக்கு? உருப்படுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இதா சர்ரத்க ஹஸனதுக் வஸாஅத்க சய்யிஅத்துக். அடுத்து ஈமான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று தன்மைகள் இருந்தால் உங்களுக்கு ஈமானுடைய சுவை கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஒன்று என்ன? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் மற்ற எல்லோரையும் விட உங்களுக்கு நேசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் மேல முஹப்பத் அப்படி இருக்கணும், ரசூல் மேல முஹப்பத் அப்படி இருக்கணும். அல்லாஹ்னு சொல்லும் போது அல்லாஹ் அக்பர், வஇதா துக்கிர அல்லாஹு வஜலத் குலூபுஹும், என்னுடைய ரப்புடைய பேர் அல்லவா, என்னுடைய பேரரசனுடைய பேர் அல்லவா, அல்லாஹ் அக்பர். ஒவ்வொருத்தரும் அல்லாஹுவை தனக்கு சொந்தமாக உணர வேண்டும். ஒவ்வொருவரும் நபியை தனக்கு நெருக்கமானவராக உணர வேண்டும். உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட எனக்கு அல்லாஹ் நெருக்கமானவர், அல்லாஹ்வுடைய நபி நெருக்கமானவர். அவங்களை நேசிச்சுட்டு தான் மிச்ச நேசத்தை தான் நான் என் பெற்றோருக்கு, பிள்ளைக்கு, மனைவிக்கு, உறவுகளுக்கு கொடுப்பேன். புரியுதா இல்லையா? அந்த ஃபீலிங் அந்த ஃபீலிங் இருந்து தொழுதோம்னா அப்ப தொழுகை தொழுகையா இருக்கும். புரியுதா இல்லையா? சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உனக்கு விரும்புவதை உனது சகோதரனுக்கு விரும்ப வேண்டும். அடுத்து சொன்னார்கள், குஃப்ரில் திரும்புவதை நெருப்பில் போடப்படுவதை போன்று வெறுக்க வேண்டும். இந்த மூன்று தன்மை இருந்தா ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய டேஸ்ட் கிடைக்கும்னா.
இன்னும் நிறைய இருக்கு ஹதீஸ்ல படிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய மஇய்யத், அல்லாஹ் நம்மோடு உடன் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமான தன்மை என்ன? என்ன இருக்கணும்? ஈமான் இருக்க வேண்டும். அல்லாஹ் சூரத்துல் அன்ஃபாலுடைய முதல் ஆறு வசனத்தையாவது குறைஞ்சது படிச்சு பாருங்க. அதே போல சூரா அல் முஃமினுடைய முதல் ஆறு வசனத்தை வசனத்தையாவது குறைஞ்சது படிச்சு பாருங்க. மூமின்களுக்கு அடையாளம் என்று அல்லாஹ் சொல்கிறான். புரியுதா இல்லையா? அப்ப அந்த ஈமான், அந்த ஈமான்ல குறையில்லாம ஏறிக்கிட்டே இருக்கணும். ஈமான் என்பது எப்படின்னு சொன்னா அது ஒண்ணு ஏறிக்கிட்டே இருக்கும், நிக்காது. நின்னா இறங்கிடும், நின்னா இறங்கிடும், ஏறிக்கிட்டே இருக்கும். அடுத்து சகோதரர்களே, தக்வா. என்ன தக்வா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன் இன்னல்லாஹ மஅல் லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். தக்வா என்ற அந்த சிஃபத், அது என்ன தக்வாங்கிற சிஃபத்து? நம்ம விளங்கி வச்சிருக்கிற தக்வா என்ன? நம்ம விளங்கி வச்சிருக்கிற தக்வா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். என்ன விளங்கி வச்சிருக்க தக்வான்னு சொன்னா? ம் தம்பி என்ன விளங்கி வச்சிருக்கீங்க தக்வான்னு சொன்னா? இறையச்சம். அதுக்கு ஏதாவது கொஞ்சம்
பாவம் செய்யும்போது
பாவம் செய்யும்போது அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரணும்.
அதோட ஞாபகம்.
சுப்ஹானல்லாஹ். வேற தக்வான்னு சொல்லும்போது அன்பு சகோதரர்களே, தக்வாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். ஒரு தடவை அதாவது அல்லாஹும்ம ஸல்லி அலா நபியினா முஹம்மத், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உட்கார்ந்து குர்ஆன் ஓதுறாங்க. யார் யாரு? ரெண்டு பெரிய சஹாபி, உபை இப்னு கஅப் அவர்களும் உமருல் ஃபாரூக்கும். அப்ப உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, உபையே தக்வானா என்னன்னு சொல்லி. சுப்ஹானல்லாஹ். என்ன கேக்குறாங்க? தக்வானா என்ன என்று கேட்கிறார்கள். அப்ப உபை ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் சொல்றாங்க, உமர் அவர்களே, முற்கள் நிறைந்த பாதையில் நீங்கள் சென்றிருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. ஆ, போயிருக்கனே. எப்படி போவீங்க? என்னுடைய ஆடைகளை எல்லாம் சுருக்கி கொண்டு ஒவ்வொரு எட்டையும் நிதானமாக பார்த்து பொறுமையாக அந்த இடத்தில் முள் இருக்கிறதா என்று கவனித்து கவனித்து நான் செல்வேன் என்று சொன்னார்கள். உபை சொன்னாங்க, அதான் தக்வா. சொன்னார்கள், அதுதான் தக்வா. என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் நீ எதை செய்தாலும் அல்லாஹ் உனக்கு அனுமதித்திருக்கின்றானா? ஹலாலுடைய வட்டத்திற்குள் இருக்கின்றாயா?
என்ன ஹலாலுடைய வட்டத்திற்குள் இருக்கிறாயா? அல்லாஹ் தடுத்த பாவத்தை செய்வதல்ல, பாவத்திற்கு அருகாமையிலும் செல்லாமல் இருப்பது. அப்படி தன்னை பாதுகாத்துக்கிறது. புரியுதுங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய பயம் என்றால் என்ன? அல்லாஹ் தடுத்ததை விடுவது, அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்வது. அல்லாஹ் தடுத்ததை விடுவது, அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்வது. அதற்கு பிறகு அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல்களிலே முன்னேறி கொண்டே இருப்பது. தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய நினைவால் அழுவது. எப்படி தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய நினைவு, அது எப்படிப்பட்ட நினைவு? அன்பும் ஆதரவும் கலந்த நினைவு. எப்படி அன்பும் ஆதரவும் பயமும் கலந்த நினைவு. தனது பாவத்தை நினைத்து பயப்படுறது, அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நினைச்சு ஆதரவு வைக்கிறது. புரியுதுங்களா இல்லையா? தக்வா. அல்லாஹ் சொல்கிறான், தக்வா உள்ளவர்களோடு நான் இருக்கிறேன். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். அது என்ன பொறுமையாளர்கள்? நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கிறோம்? பொறுமையாளர்கள்னு சொன்னா பொதுவா யாரு திட்டினாலும் கண்டுக்காம போயிட்டே இருக்கணும். எப்படி ஒரு பொறுமை. இன்னொரு பொறுமை என்ன? யாரு எதை சொன்னாலும் சட்டை பண்ணவே கூடாது அப்படின்னு. இன்னொரு பொறுமை என்ன? மையத்து வீட்டுக்கு போனா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், பொறுமையா இருங்கன்னு சொல்லணும். சகோதரர்களே, சபர் என்பது ஒரு விசாலமான ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் பொறுமையை விட விசாலமான மிகப்பெரிய நன்மை கிடைக்கப் பெற மாட்டான். பொறுமைக்கு ஈக்குவலா எந்த நன்மையும் இல்லை. பொறுமை ஈமானுடைய சம சம பாதி என்று சொன்னார்கள். நாளைக்கு மறுமையில நிற்கும் போது எல்லாருக்கும் விசாரணை இருக்கும். இந்த பொறுமையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, சபர் செய்தவர்கள், அவங்களுக்கு மட்டும் தனியா கேட்டை திறந்து அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பான். பொறுமையாளர்களுடைய முடிவு மிக உயர்ந்த முடிவு. புரியுதுங்களா இல்லையா? குர்ஆன்ல எடுத்து படிச்சு பாருங்க, நபிமார்களுடைய வரலாறுகள்ல நபிமார்களுடைய வரலாறோடு பின்னி பிணைந்த ஒரு தன்மை தான் இந்த சபர். சொல்லப்பட்ட ஈமானு, அதே போல தக்வா எல்லாமே, அதுல குறிப்பா சபர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், வஸ்பிர் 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 வஸ்பிர், நபியே பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. மூன்று விதமான பொறுமையை அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஒன்று என்ன? அல்லாஹுவை வணக்க வழிபாடுகள் செய்வதிலே உறுதியாக இருப்பது, அது முதல் பொறுமை. பார்த்தீங்களா எப்படி நம்ம என்ன வழங்கி வச்சிருந்தோம்? கடைசியில் சரி பரவாயில்ல விடு போதும்.
பொறுமையினுடைய முதல் வகை என்ன? நப்சு சொல்லுது, வீட்லயே தொழுறான், ஒரே சாத்து, என்ன செருப்பால் அடி அந்த நப்ச, விளக்குங்காத்தால அடி, வா பள்ளிக்கு வா, புரியுதா இல்லையா? சொல்லுது சீக்கிரமா தொழுதுட்டு சீக்கிரமா ஓடு, ஏறி போட்டு மீதி அதை ஏதா அந்த நப்ச தொழு, இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காரு, புரியுதா இல்லையா? இன்னும் சீக்கிரமா தொழுதுட்டு ஓடலாம் நான் பார்க்குறேன், அப்பதான் நிறைய தொழுவணும், அப்பதான் உட்காந்து ஓதணும், அப்பதான் அதிகமாக துவா கேட்கணும். நப்சு சொல்லுவாங்க சீக்கிரம் போ சீக்கிரம் போ. நோ, இபாதத்துல பொறுமையா. ரசூலுல்லாஹ்க்கு கால் வலிச்சுச்சா இல்லையா? தொழுதாங்களா இல்லையா? கால் வலிச்சுச்சுன்னு படுத்தாங்களா தொழுதாங்களா? நம்ம என்ன செய்யறோம்? அதான் பார்த்தீங்களா, சஹாபாக்களுக்கு கால் வலிச்சுச்சுன்னு சொல்லி தொழுதாங்களா அல்லது தூங்குனாங்களா? தொழுதாங்க. நமக்கு அவங்களுக்கு அந்த வித்தியாசம். ஏன்? அவங்க என்ன முடிவுல இருந்தாங்க? கபருல போய் ரெஸ்ட் எடுத்து போட்டு இருந்தாங்க. நம்ம நம்ம வீட்டுல ஏசி போட்டு வச்சிருக்கு, மெத்த வாங்கி வச்சிருக்கோம், எதுக்கு பத்து மணி நேரம் கூட அது மேல ஏறி படுத்து தூங்காட்டி, அவ்வளவுதான். கபருல என்ன ஆக போகுது தெரியல, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இபாதத்துல பொறுமை இருக்கணும். ரெண்டாவது பொறுமை, பாவத்தை விடுவதில் பொறுமை இருக்க வேண்டும். பாவத்தை விடுறதுல சபர், ஹராம், என்னை நான் கட்டுப்படுத்துவேன், என்னை நான் கட்டுப்படுத்துவேன். மூணாவது தான் அஸ்ஸப்ரு ஃபில் மசாயிப். மூணாவது என்ன? அஸ்ஸப்ரு சோதனையில் பொறுமையா இருப்பது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதுறது. நம்ம மூணாவது மட்டும் பிடிச்சுக்கிட்டோம். அதுவும் ரொம்ப வேணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. மூணு சேர்ந்ததுதான் முழுமையான பொறுமை. அதுல மூணாவதுல கூட எப்படின்னு சொன்னா, திட்டுறதெல்லாம் திட்டிப்புட்டு சொல்றதெல்லாம் சொல்லிட்டு சரி பரவாயில்ல விடு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். அஸ்ஸப்ரு இன்த ஸதமத்தில் ஊலா, அந்த முதல் திடுக்கத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய விதியை குறை சொல்லக்கூடாது, அல்லாஹுவை ஏசக்கூடாது, அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்து முதல் அந்த திடுக்கத்தில் பொறுமையாக இருப்பது. புரியுதுங்களா இல்லையா? அது போன்ற சகோதரர்களே, இன்னல்லாஹ மஅல்லதீன தக்வ வல்லதீன ஹும் முஹ்சினூன், எப்போதும் பிறருக்கு நன்மைகளை செய்து கொண்டே இருப்பது. நம்மால் பிறருக்கு கெடுதி ஏற்படக்கூடாது, ஆனால் நான் பிறருக்கு நன்மைகளை உதவிகளை செய்து கொண்டே இருப்பேன். இப்ப பாருங்க, ஒரு மூணு நபிமார்களுடைய கூற்றை சொல்லி இன்ஷா அல்லாஹ் முடிப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குகையில போய் மாட்டிக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்க? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கரே கவலைப்படாதீர், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார். சொல்லுங்க பார்க்கலாம். ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்த சிஃபத்தை சிந்திச்சு பாருங்க, அவர்களிடத்தில் இருந்த குணங்களை சிந்தித்து பாருங்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சரியான வேதனைகள், கொடுமைகள், துன்புறுத்தல்களுக்கு ஆளானாங்க. கடைசியா உச்சக்கட்டமா நெருப்பு குண்டத்திலே போடப்பட்டாங்க. வெளியேறினாங்க. சொன்னாங்க, நான் இன்னி தாஹிபுன் இலா ரப்பி சயஹ்தீன், நான் எனது இறைவனை நோக்கி செல்கிறேன். இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோடு என் இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். என்னோடு என் இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று சொன்னார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் மாட்டிக்கிட்டாங்க. எங்க மாட்டினாங்க? முன்னாடி கடல், பின்னாடி ஃபிரௌன். இஸ்ரவேலர்கள் எல்லாம் சொன்னார்கள் மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி. மூசா நபி சொன்னார்கள், கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹதீன், என்னோடு என் இறைவன் இருக்கிறான், எனக்கு வழிகாட்டுவான் என்று சொன்னார்கள். இன்றைக்கு சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நம்மளால சொல்ல முடியுமா? சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? சும்மா பேருக்கு சொல்லலாம். எப்படி? எனக்கு தான் தெரியும் சொல்லலாம், சொல்றாங்க ரொம்ப பேரு. சகோதரர்களே, அப்படி அல்ல. அந்த குணங்களை, அந்த பண்புகளை உள்ளே வைத்துக் கொண்டு சொல்லப்படக்கூடிய வார்த்தை தான் உண்மையான வார்த்தை. ஒரு கூட்டம் வந்தாங்க ரசூலுல்லாஹ்விடத்துல, காலத்தில் அராபு ஆமன்னா, நாங்கள் மூமின்கள் என்று சொன்னார்கள். உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்குனா, நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் மூமின்கள் இல்லை, இப்பதான் இஸ்லாமை ஏற்றிருக்கிறார்கள் என்று. ஒலம்மா யதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிக்கும், உங்களது உள்ளங்களிலே இன்னும் ஈமான் உள்ளே வரவில்லை. ஆகவே சகோதரர்களே, இந்த அல்லாஹ் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நம்முடைய வாழ்க்கையிலே அதற்கான ஒரு பயிற்சி நாம் பெற வேண்டும். அந்த பயிற்சி எங்கே இருக்கிறது? இபாதத்திலே இருக்கிறது. ஒவ்வொருவரும் அந்த பயிற்சியை சுயமாக தன்னுடைய நஃப்ஸோடு போராடி மேற்கொள்ள வேண்டும். இபாதத்துகளில் தன்னை ஈடுபடுத்துவது கொண்டும் அல்லாஹ் விரும்பக்கூடிய குணங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே வரவழைப்பதை கொண்டும் அந்த மஇய்யத்துல்லாஹ், அல்லாஹ் தன் என்னுடன் இருக்கிறான் என்ற அந்த உணர்வு வரும். அந்த உணர்வு நம்மிடத்திலே வந்து விடுமே ஆனால் அப்போது நீங்கள் உணரலாம், செய்யக்கூடிய இபாதத்துகளிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நம்முடைய துஆவிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நம்முடைய ஈமானிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இது இதை இலக்காக வைத்துத்தான் நம்முடைய இபாதத்துகள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் தேடப்படாத இபாதத் என்னங்க இபாதத் அது? சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தொழுகிறோம், இதை கொண்டு நான் அல்லாஹ்விற்கு நெருங்க வேண்டும் என்ற அந்த தேடல் இல்லாத இபாதத் என்ன இபாதத் அது? சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லாஹ்வுடைய அன்பு தேடப்படாத தியாகத்தால் அமல்களால் என்ன பயன்? அதுக்கு தான் அந்த நியத்து, மனசுல நியத்து. இன்னமல் அமாலு பின்னியாத். என்ன அர்த்தம்? ஒமா லிஅஹதின் இன்தஹு மின் நிஅமத்தின் துஜ்ஸா இல்ல இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹில் அஅலா லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா இன்னா நகாஃபு மின் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து படிச்சு பாருங்க. ஆகவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இது போய்கிட்டே இருக்கும், கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். புரியுதா இல்லையா? நாளைக்கு மஹ்ஷரிலே நம்முடைய ஏடுகள் விரிக்கப்படும் போது அங்கே கை செய்தப்படுவதற்கு முன்னால் இங்கே நாம் சுதாரித்து கொண்டு நம்முடைய ஈமானை அமல்களை சுய பரிசோதனை செய்து கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி பெற்று விடுவோம். ஆகவே இந்த மஇய்யத் என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிஅமத். அல்லாஹ்வுடைய அந்த துணை, அல்லாஹ்வுடைய அருள் நம்மோடு இருப்பது, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தில் அல்லாஹ்விற்கு நெருக்கமாக இருப்பது. இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி வ நஹர் ஃபீ மக்அதி சித்கின் இன்த மலீகின் முக்ததிர். அல்லாஹ் சொல்கிறான், தக்வா உள்ளவர்கள் உயர்ந்த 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 சொர்க்கத்திலே பேரரசனாகிய ரப்புக்கு பக்கத்திலே இருப்பார். அல்லாஹ் அக்பர். எப்படி சொல்கிறான்? பேரரசனாகிய ஆற்றலுடைய அந்த ரப்புக்கு பக்கத்திலே அவனுடைய சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்திலே இருப்பார்கள். யார் இந்த துனியால அப்படி உணரலையோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மறுமையுடைய நிலை என்னவாகும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல செய்திகளை எனக்கும் உங்களுக்கும் பலன் தரக்கூடியதாகவும், இந்த செய்திகளை மக்களுக்கும் நாம் எடுத்து சொல்லி அல்லாஹுடைய இபாதத்தின் பக்கம் அல்லாஹ்வுடைய அடியார்களை அழைக்கக்கூடியவர்களாகவும், இபாதத்திலே ஆர்வம் ஊட்டக்கூடியவர்களாகவும் ஆர்வம் உள்ளவர்களாகவும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.